Hi, welcome to my YouTube channel Ibrahim with you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நுகர்வோர் துறை சார்ந்த முதலீட்டு திட்டங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கன்சப்ஷன் ஐட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் கிடச்சிக்கிட்டு இருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 25% வரைக்கும் இதில் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. அது என்னென்ன திட்டங்கள்லாம் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவை பார்க்கலாம். சப்போஸ் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டராக இருந்தால் அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் அதோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். கன்சப்ஷன் ஐட்டம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நுகர்வு துறை சார்ந்த பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் உபயோகிக்கிற ஐட்டங்கள் தான் அது. ஹிந்துஸ்தான் யூனிலிவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் வந்து ரின் பவுடர் யூஸ் பண்ணலாம், ரின் சோப்பு யூஸ் பண்ணலாம், கம்ஃபர்ட் யூஸ் பண்ணலாம், சன்லைட் யூஸ் பண்ணலாம், அப்புறம் விம் பார் யூஸ் பண்ணுறோம், சர்ஃப் எக்ஸல் பவுடர் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து அன்றாடம் வந்து நம்ம வாங்குறதை எப்பயும் நிறுத்த போகிறதில்ல. இந்த ஹிந்துஸ்தான் யூனிலிவரோட இன்னும் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பாருங்கள். இதில் ஆக்ஸ் பெர்ஃப்யூம் இருக்குது, லிப்டன் டீ இருக்குது, லைஃபாய் இருக்குது, சன்சில்க் இருக்குது, வேசலின், டோமேக்ஸ், டவ் இருக்குது, அப்புறம் நூறு இருக்குது, கிளியர் இருக்குது, அப்புறம் ப்ரூக் பாண்ட் இருக்குது. இந்த மாதிரி பல பிராண்டுகளை வந்து கொண்டது தான் வந்து யூனிலிவருங்கிறது. இன்டர்நேஷ்னலாக வந்து யூனிலிவர் அப்படின்னு இருக்கு. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இது ஹிந்துஸ்தான் யூனிலிவராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே நேரம் இப்போ மாரிக்கோவில் பார்த்தீங்கன்னா, இப்போ பாராசூட் எண்ணெய் வாங்குறத நம்ம யாரும் நிப்பாட்ட போகிறது இல்லை. சஃபோலா ஆயில், அப்புறம் ஆலிவ் ஆயில், இந்த மாதிரி மாரிக்கோலையும் ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. கோத்ரேஜ் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற குட் நைட் மேட்லேருந்து குட் நைட் மஸ்கிட்டோ லிக்யூட்லேருந்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோப் ஐட்டம் இருக்குது, கன்சியூமர் ஐட்டம் இருக்குது, அப்புறம் காரில் நம்ம யூஸ் பண்ணுற பெர்ஃப்யூம் ஐட்டம் இருக்குது, வீட்டில் வச்சிருக்க ஏர் ஃப்ரெஷ்னர் இருக்குது. இந்த மாதிரி பல ப்ராடக்ட்டுகள் வந்து கோத்ரேஜ்லையும் இருக்குது. டாபரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவன் பிராஸ், அப்புறம் வாட்டிக்காவில் இருக்க எவ்வளோ ஆயில்கள் இருக்குது, அப்புறம் ரியல் மேங்கோ ஜூஸ் இருக்குது, அப்புறம் பேஸ்ட் இருக்குது, பேபிள் பேஸ்ட்டு, அப்புறம் ஹனி இருக்குது, டாபர் ஹனி இருக்குது. இதெல்லாம் அன்றாடம் ஒவ்வொரு வீட்டில் ஏதாச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நெஸ்லே இந்தியா எவ்வளோ ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா செரிலாக் இருக்குது, குழந்தைங்களுக்கு கொடுக்குற செரிலாக் இருக்குது, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மில்க் பவுடர் இருக்குது, அப்புறம் மேகி, நம்ம மேகியை மறக்கவே முடியாது. கிட்காட், அந்த சாக்லேட்டை யாராட்டையும் மறக்க முடியாது, அதை எப்பயும் நம்ம வாங்காமல் இருக்க முடியாது. அப்புறம் மேகி சாஸ் இருக்குது, நெஸ்காஃபி இருக்குது, காஃபி குடிக்காதவங்க இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அப்புறம் அதே மாதிரி மில்க் மேடு இருக்குது, அப்புறம் சாக்லேட் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் மஞ்ச் இருக்குது. ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு நெஸ்லேல பொறுத்த வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இந்த நெஸ்லே ப்ராடக்ட்டை வந்து நம்ம யாராட்டையும் வாங்காமல் இருக்க முடியாது. ஐடிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத் ஆட்டா, ஆசீர்வாத் பிஸ்கட், அப்புறம் எப்பி பிஸ்கட்டு, அப்புறம் சிப்ஸ் ஐட்டம், அப்புறம் ஐடிசியில் பல ப்ராடக்ட்கள் இருக்குது. சோப் ஐட்டத்துலேருந்து, க்ரீம் ஐட்டத்துலேருந்து, ஹேண்ட் வாஷு, ஷாம்பு, அது இதுன்னு எல்லாம் ஏகப்பட்ட ஐட்டங்கள் ஐடிசியில் இருக்குது. இதையும் நம்ம யாரும் வாங்குறத நிறுத்த போகிறது இல்லை.
பிரிட்டானியா பிஸ்கட்டை பற்றி சொல்லவே தேவையில்லை. இன்டர்நேஷ்னல் பிராண்டாக இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மாத்திரம் ஒரு டயத்தில் இருந்துச்சு. இப்போ UAE, Oman இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து அவங்களோட பிரான்ச்சு பல இடத்துல பரவி அதோட சேல்ஸ் வந்து பயங்கரமாக பீக்கில் போயிட்டுருக்கு. நம்ம உதாரணத்துக்கு குட் டே பிஸ்கட் வாங்குறதை நிறுத்த போகிறதில்ல, ரஸ்க் வாங்குறதை நிறுத்த போகிறதில்ல, குழந்தைங்களுக்கு தேவையான இந்த மேரி பிஸ்கட்டு, இந்த மாதிரி பல ஐட்டங்கள் வந்து பிரிட்டானியா பிஸ்கட்டில் வருது. நம்ம எதையுமே ஸ்டாப் பண்ண போகிறது இல்லை. எதாக இருந்தாலும் நம்ம வந்து வீட்டில் இதெல்லாம் வந்து அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணுற பொருளாகவே இருக்குது. அப்புறம் பெயிண்ட் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்ட் இருக்குது, அப்புறம் பர்ஜர் பெயிண்ட்டு, நெரோலாக் பெயிண்ட்டு, ஜோட்டான், இந்த மாதிரி வீட்டில் ஒவ்வொரு தடவை நீங்கள் வீடுகள் பணியெடுத்தாலும் இல்லை வீடுகளில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கினாலும் இந்த மாதிரியான இப்போ இந்தியாவில் இருக்க பெயிண்டுகள் தான் எல்லாரும் யூஸ் பண்ண போகிறாங்க. அதனால் அதுவும் ஒரு கன்சப்ஷன் ஐட்டம் தான் அது. அதே நேரத்தில் வெஹிக்கிளை பார்த்தீங்கன்னா Tata, Mahindra, Suzuki, Hero Honda, Bajaj, இது மாதிரி வந்து நம்ம மாருதி சுசுகி, இந்த மாதிரி எல்லா வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் உள்ளது தான். இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா இதை உபயோகிக்காத வீடுகளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் இவ்வளோத்தையும் சொன்னதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கன்சப்ஷன்னா என்ன, அதில் வந்து எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்குது மக்களோட, நம்ம அன்றாடம் உபயோகிக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் ஆகும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொருட்களை வாங்க கன்சப்ஷன் ப்ராடக்டை வாங்க வாங்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட சேல்ஸ் அதிகமாகும். சேல்ஸ் அதிகமானுச்சுன்னா அந்த கம்பெனியோட பெரிய அளவில் விரிவடையும். விரிவடைகிறதுனால அந்த கம்பெனி மேலும் மேலும் ப்ராஃபிட் அடைஞ்சிக்கிட்டே போகும், நிறைய வேலை வாய்ப்புகள் பெருகும். இதுதான் வந்து பேசிக். அதாவது இந்த ஒரு நுகர்வோர் துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து குறைஞ்சிராது. நம்ம வேற எதையாச்சும் நம்ம குறைச்சிக்கலாம் தவிர நம்ம அன்றாடம் வீட்டில் உபயோகிக்கிற எந்த ஐட்டத்தையும் நம்ம நிறுத்த முடியாது. இந்த மாதிரி கன்சப்ஷன் ஐட்டம் சார்ந்த ஒரு ஃபண்டு வகைகளை தான் இப்போ நம்ம முதலீட்டுக்கு பார்க்க போகிறோம். அந்த முதலீடு திட்டங்கள் என்னென்ன அப்படின்ற ஒரு டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது PNB Paribas India consumption fund. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது 7 செப்டம்பர் 2018 லான்ச் பண்ணாங்க. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது செப்டம்பர் 18 2018 லான்ச் பண்ணாங்க. இதோட என்ஏவியோட மதிப்பு வந்து 10 ரூபாய்க்கு ரிலீஸ் பண்ண ஃபண்டு இது. இன்னைக்கு வந்து 11 ரூபா 58 காசாக இருக்குது. இதோட டைரக்ட் ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.21லையும் ரெகுலர் ஃபண்டோட ப்ரைஸ் வந்து 2.69ஆகவும் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. இதில் 1 மந்த் இது கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 6.61%, 3 மந்த்தில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 3.61% கொடுத்துருக்கு. இதில் செய்திருக்க முதலீட்டாளர்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 323 கோடிகள் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டாடா இந்தியா கன்சியூமர் ஃபண்டு. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது டிசம்பர் 2015 லான்ச் பண்ணாங்க. இன்னைக்கு அதோட என்ஐபியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 17.22 இருக்குது. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.48. இதுதான் ரொம்ப கம்மியான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அதே ரெகுலர் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா 2.32. நான் ஏற்கனவே 2 வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரெகுலர் பிளானில் வந்து முதலீடு பண்ணக்கூடாது, நீங்கள் டைரக்ட் பிளானில் ஏன் முதலீடு பண்ணணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை பாருங்கள். சப்போஸ் நீங்கள் இது வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து SIPயில் முதலீடு பண்ணுறப்ப எப்படி அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிடும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் லம்சமில் முதலீடு பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். இதுலேயும் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா எப்படி நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்குங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுண்டா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட லிங்கை தரேன். அந்த லிங்கை நீங்கள் போய் பார்த்து இந்த வீடியோ பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இப்போ டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.48 ஆகும், ரெகுலர் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 2.32 ஆகவும் இருக்குது. இது ரொம்ப அதிகம் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தோட இந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் வந்து 2.224 ஆகும். 3 மந்த்தில் இது கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 2.07 நெகட்டிவ்ல கொடுத்துருக்கு. அதே 1 இயரில் இது கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 1.51%, 3 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 21.75 இருந்துச்சு. இந்த 1 இயரில் ஏன் இது 1% மாத்திரம் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா சமீபமாக கிட்டத்தட்ட ஒரு வருடமாக மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. அந்த ஃபாலோ ஆனதில் தான் இது நெகட்டிவ்க்கு போயிட்டு திருப்பி ஒரு ஸ்லைட்லி ஒரு 1.5% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது Canara Robeco consumer trend fund அப்படிங்கிறது. இது லான்ச் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2009 லான்ச் பண்ணாங்க. இதோட NAV 39.57 இருக்குது. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.42 ஆகும். ரெகுலர் ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 2.86 ஆகவும் இருக்குது. இது 1 மந்த்தில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 7.24%, 3 மந்த்தில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து 5.10வும், 1 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 11.68% கொடுத்துருக்கு. 3 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 18.92%, 5 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 18.58 ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதில் முதலீடு செஞ்சிருக்க முதலீட்டாளர்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 296 கோடிகள் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது மிரே அசெட் கிரேட் கன்சியூமர் ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது லான்ச் பண்ண டேட் வந்து மார்ச் 2011 லான்ச் பண்ணாங்க. இதோட NAV மதிப்பு வந்து 34.91 இருக்கு. டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.74 இருக்கு. அதே இது ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா 2.34 இருக்கு. இது ஒரு மாசத்துல கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 5.61 ஆகும். 3 மந்த்ல கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 2.22 ஆகும். 1 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 10.11% கொடுத்துருக்கு. 3 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 19.51 கொடுத்துருக்கு. 5 இயரில் கிட்டத்தட்ட 17.71% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது SBI consumption opportunity fund. இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 1999 லான்ச் பண்ணது. இதோட NAV மதிப்பு பார்த்தீங்கன்னா 72.26 இருக்குது. டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 1.48 ஆகும். ரெகுலர் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 2.41 ஆகும் இருக்குது. இது ஒரு மாதத்தில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 7.69 ஆகும். 3 மந்த்தில் கொடுத்த ரிட்டர்ன் 3.50 ஆகும். 1 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து 4.22, 3 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 17% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 17% அதாவது 16.94% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரில் கொடுத்த ரிட்டர்ன் வந்து 16.01% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் 10 இயரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25.11% ரிட்டர்ன் இது கொடுத்துருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Aditya Birla Sun Life India Gen Next fund அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ண டேட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2005 லான்ச் பண்ணாங்க. இன்னைக்கு அதோட மதிப்பு வந்து 82.50வாக இருக்குது. டிரெக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 1.48 ஆகும். ரெகுலர் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 2.13 ஆகவும் இருக்குது.
இது ஒரு மாதத்தில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 6.27% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 மந்த்தில் 3.07% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே 1 இயரில் பார்த்தீங்கன்னா 7.70%-உம் 3 இயரில் 16.85% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரில் பார்த்தீங்கன்னா 18.76% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 10 இயரில் இது கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 21.32% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதில் முதலீடு செஞ்ச முதலீட்டாளர்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 900 crores இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபைனலாக பார்க்குறது Sundaram rural and consumption fund. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது மே 2006 லான்ச் பண்ணாங்க. இதோட NAV 41.98 இருக்குது. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.39 ஆகும். ரெகுலர் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 2.15% ஆகும் இருக்குது. 1 மந்த்தில் இது கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 5%-உம் ஆல்மோஸ்ட் 6% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 மந்த்தில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 2.23% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 1 இயரில் 2.22%-உம் அப்புறம் 3 இயரில் 17.12% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் 5 இயரில் பார்த்தீங்கன்னா 18.63% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 10 இயரில் 19.52% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதில் செஞ்சிருக்க முதலீட்டாளர்களோட சொத்து மதிப்பு 2327 கோடிகள் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க நம்மள மாதிரி முதலீட்டாளர்கள். இன்றைக்கி நீங்கள் பார்த்த வீடியோ வந்து பெஸ்ட் கன்சம்ஷன் ஃபண்டை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கன்சம்ஷன் ஃபண்டுனா என்னான்னு நிச்சயமாக இது புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நமக்கு எவ்வளோ பெரிய பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுக்க போகிறதுங்கிறத பற்றியும் நான் அதில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி திட்டங்களை நீங்கள் முதலீடு செய்கிறப்ப எப்படியும் 7லேருந்து 10 வருடங்கள் இருந்தால் மாத்திரம் இந்த மாதிரியான துறையில் முதலீடு பண்ணுங்கள். நீண்ட கால முதலீட்டில் வரப்போ தான் பெரிய அளவில் ரிட்டர்ன் கிடைக்கும். எனக்கு ஒரு வருஷத்துலேயே வந்து எனக்கு ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் இல்லை, நெகட்டிவாக போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்லனா முதலீடு பண்ணாதீங்க. 7லேருந்து 10 வருடங்களுக்கு முதலீடு செய்கிறதா மாத்திரம் இந்த மாதிரியான திட்டங்களில் முதலீடு பண்ணுங்க. இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கொஸ்டின் பண்ணுங்கள். நான் என்னாட்டி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இதேமாரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.